அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு கார்டன் அப்டேட் பார்த்துடலாமா? இது வந்து பார்க்குறதுக்கு வந்து நம்ம மணி பிளான்ட் லீஃப் மாதிரியே இருக்கும். ஆனால் இன்டோர் பிளான்ட் தான். நான் பால்கனியில் வச்சுருக்கேன். பார்க்குறதுக்கு அந்த லீஃப் ரொம்ப யூனிக்காக சூப்பராக லேயர் லேயராக இருக்கும். இது வந்து ஆன்லைனில் வாங்கினது. எல்லாமே இப்போ மாஷால்லா ஓரளவு துளிர் விட்டு வந்துட்டுருக்கு. எல்லா செடிங்களும் இங்கே நர்சரியில் போய் வாங்கினா ரொம்ப காஸ்ட்லியாக சொல்லுவாங்க. நான் ஒரு ஏழு செடி வந்து ஐநூறு ரூபாய்க்கு தான் வாங்கினேன். இது வந்து என்னென்னு பார்த்தா அன்னைக்கு இது மஞ்சள். மஞ்சளை தண்ணியில் போட்டு வச்சுருந்தா நல்லா துளிர் விட்டு இவ்வளோ பெருசாக வந்துச்சு. சரி நெட்டி வச்சிடலான்னு நெட்டி வச்சேன். அது வந்து மேலே சன் லைட்டாக அந்த இது கட்டாயிருக்கு. இந்த லீஃபை பாருங்கள், இதுவும் நல்லாயிருக்கும். இன்டோர் பிளான்ட் தான். இதுவும் கட்டிங்ஸில் வச்சது தான். நல்லா துளிர் விட்டு வந்துருச்சு. ஃபுல்லாக முள்ளாக இருக்கும். இது வெந்தயக்கீரை போட்டிருந்தேன். மழை பெஞ்சதுனால உள்ளே அப்படி தண்ணி கெட்டி போயிருக்கு. ஹோல் போட்டு விட்டு அவ்வளோ தண்ணியை இறக்கி விட்டுறணும். கீழே தண்ணி இருந்தால் மரம்லாம் அழுகி போயிடும். இது வந்து நம்ம ஊரில் தாழ்ப்பு மரம்னு சொல்லுவோம். நிறைய பூத்து பூத்து அந்த சைடு நிற்கிது. ஆனால் வெளியே நின்று பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இது வந்து இதுக்கு என்னமோ ஒரு பேர் எனக்கு மறந்து போயிடுச்சு. எதுக்குமே எனக்கு பேர் மட்டும் ஞாபகம் இல்லை. இது நல்லா கொடி விட்டு மேலே போய்கிட்டு இருக்கு. இங்கே ஃபுல்லாக கட்டிங்ஸ் ஃபுல்லாக இங்கே தான் வச்சுருக்கேன். இது வந்து என்னென்னா மழை தண்ணி. மழை தண்ணி நம்ம ஹேங்கிங் பிளான்ட்டுக்கெலாம் மழை தண்ணி படாதில்ல. அதனால் அவ்வளோ ஹேங்கிங் பிளான்ட்டுக்கு மழை தண்ணி போட்டால் அன்றைக்கி நல்லா க்ரோத் ஆகும். இல்லைன்னா மழை பெய்கிற இடத்துல கழட்டி வைக்கணும். ஆனால் அது நம்மளால் முடியாது. அதனால் சரி மழை தண்ணியை சேகரித்து அதையே ஊற்றிடலான்ட்டு ஊற்றிட்டுருக்கேன் எல்லா ஹேங்கிங் பிளான்ட்டுக்கும். உங்கள் ஊரில் மழை பெஞ்சுதுன்னு அன்றைக்கி மழை தண்ணியை சேகரித்து மரங்களுக்கு உள்ளே இருக்கிற இன்டோர் பிளான்ட்டுக்கெலாம் கொஞ்சம் ஊற்றுங்க. இது வந்து நர்சரியில் தான் வாங்கி வச்சுருந்தேன். நல்லா பஞ்சாக பூத்துருக்கு. வெர்மி கம்போஸ்ட் டப்பாவை ஓப்பன் பண்ணவே இல்லை. அதில் உள்ள தண்ணி வந்து நல்ல சத்தான தண்ணி வரும். அந்த மரங்களுக்கு ரொம்ப சத்து. அந்தால சரின்னு வெர்மி கம்போஸ்ட்லேருந்து தண்ணியை திறந்து விட்டுட்டு இன்னொரு டப்பா பக்கெட்டில் போட்டு வச்சுருந்தேன். அதில் பாருங்கள் பூண்டு கிடந்து அழகாக முளைச்சி வந்திருக்கு. அப்போ அந்த கம்ஃபோர்ட் நல்லா ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம் வெர்மி கம்போஸ்ட்டு. இப்போது இதையும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது ரொம்ப டைட்டாக இருக்கும். மேலே வந்து தயிர் ஊற்றுனதுனால வெள்ளை வெள்ளையன்னு இருக்குது. இதை நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு மூடி போட்டு விட்டுறலாம். ஓரளவு நல்லா மக்கி வந்துட்டுருக்கு. இன்னும் எல்லாம் மக்கணும். அந்த இதெல்லாம் மக்கி நல்லா பவுட்ரு மாதிரி ஆனதுக்கப்புறம் தான் நம்ம யூஸ் பண்ணணும். டேபிள் ஆரஞ்சு நிறைய காய்ச்சிருக்கு. நிறைய காய்ச்சிருக்கு. ஆமாம், ஒன்று ரெண்டு பழுக்கவும் செஞ்சிருச்சு. ஆனால் பழுத்தாலும் ஒரு பழத்தை வச்சு ஜூஸ் போடவும் முடியாது. அதனால் என்ன செய்வேன், பழத்தை அப்படியே கீழே விழுந்துடும். இது பறிக்கிறதே கிடையாது. ஆனால் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குன்னு அப்படியே விட்டு வச்சுருக்கேன். செரி கொய்யா செரி கொய்யா வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் காய்ச்சிட்ருக்கு. ஆனால் பழம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கொய்யா வந்து குட்டியாக தான் இருக்குது.